வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இன்னைக்கு Annamalai அவர்கள் வந்து TR Balu அவர்கள் குறுக்கு விசாரணை நடத்துவதாக இருந்துச்சு. ஆனா ஆஜராகவில்லையே, வழக்கு பின்னணி என்ன மேடம்? ஆனா இன்னைக்கு நடந்த SIR பொதுக்கூட்டத்துல நடந்திருக்காரு போராட்டத்துல TR Balu அவர்கள், எப்படி பாக்குறீங்க மேடம்?
உங்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாடே எங்க பிஸியா இருக்குன்னாக்க ரொம்ப துக்கத்திலையும் இருக்கு, ரொம்ப கவலையிலையும் இருக்கு. அதாவது delhi குண்டு வெடிப்பு அது குறித்து எல்லா இடத்துலையும் இதுதான் பேசும் பொருளா இருக்கு. அப்படி நாட்டினுடைய கவலையை ஒரு முதலமைச்சராக இருக்கிற ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக இன்னைக்கு சட்ட ஒழுங்கு எல்லா இடத்துலையும் பாதுகாப்பா இருக்கா அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தி அர்ஜென்ட் மீட்டிங் போட்டு அமைச்சர்களெல்லாம் கூட்டு வச்சு பேசி ஒவ்வொரு பொறுப்பாளர்களாம் அமைச்சர்களெல்லாம் அங்கங்கே அமைச்சு அந்த எஸ்பியில் இது டிஜிபி, ஏடிஜிபி, அப்புறம் எஸ்பிஸ்லாம் கூட்டு வச்சு மீட்டிங் போட்டு எந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பு போட்டிருக்காங்க, என்னென்ன விவகாரம் அதெல்லாம் வந்து எல்லா அமைச்சர்களும் வச்சு மீட்டிங்லாம் போடவே இல்லை. போடாமல் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, SIR sir, அவங்களுக்கு சாருங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும். இது முன்னாடி திமுக அரசை பொறுத்த வரைக்கும் அது ஸ்பெஷல் சிறப்பு சீராய்வு வாக்காளர் பட்டியல் திருத்தம் வந்து நடைபெற்றிருக்கு. அதாவது தமிழில் special intensive revision of electoral roll. இது எப்படின்னாக்கா முன்னே குறிப்பிட்டது மாதிரி இறையாண்மையில் பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டில் அந்த தேர்தல் கமிஷனுக்கு 21, 22, 23 பிரிவில் அதிகாரம் உரிமையும் கொடுத்துருக்கு. அவங்க எப்போ நினைச்சா வேணாலும் வந்து வாக்காளர் பட்டியலை சுத்தமாக்குவதற்கு அவங்க சீர்திருத்தம் செய்யலாம். இது 2002 நடந்தது, 2005 இருக்கு, இப்போ 2021 நடக்கணும். ஆனால் அப்போ வந்து கொரோனா வந்ததுனால நடத்தாம விட்டாங்க, இப்போ பண்ணுறாங்க. இது வந்து குறித்து பல அது ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தல் ஆணையமே வந்து 324 ஆர்டிகல் இறையாண்மை பிரிவு 324 கீழே உருவாக்கப்பட்டது ஒரு தனி அமைப்பு. அது யாருக்கும் கட்டுப்பட்டது இல்லை, அதுக்குன்னு தனிப்பட்ட அதிகாரங்கள் இருக்கு. அது நடுநிலையாக ஆணையமா இருக்கு. ஆனா காலப்போக்கில் இப்ப எல்லாருமே என்னன்னாக்க வாக்கு அரசியலுக்கோசரம் எப்பொழுதுமே வந்து இது ஆளுங்கட்சியோட கைப்பாவை அப்படின்னு தனக்கு எதிராக வழக்கு, தனக்கு தேர்தல்கள் தனக்கு எதிராக போகச்ச இப்ப கைப்பாவை, முறைகேடு, எலக்ட்ரானிக் மிஷின் முறைகேடு, அதே மாதிரி வந்து வாக்காளரை கண்டபடி சேர்த்துட்டாங்க, வாக்காளர் பட்டியல் சரியில்லை இப்படின்னு வந்து குற்றச்சாட்டு தடுக்கிறது. அதே வந்து திருப்பி அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா, அது தேர்தலுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, எல்லாரும் அறிஞ்சு, தேர்தலுக்கு அப்புறம் அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா அது சுத்தமா போயிடும். தேர்தல் நாணயமும் நேர்மையாக நடந்தது, மக்கள் கொடுத்த ஜனநாயக வெற்றி அப்படின்னு டயலாக் போட்டுருவாங்க. இதுதான் இந்த திமுக அரசுல செஞ்சுட்டு இருக்கு. இந்த தேர்தல் ஆணையம் அடிக்கடி இந்த தேர்தல் சீர்திருத்த பட்டியலை செஞ்சிருந்தானாக்க இன்னைக்கு ஒரு தடவை கூட இந்த திமுக ஆட்சி வரதுக்கான முகாந்திரமே கிடையாது. அதான் உண்மையான. ஏன்னா மக்கள் விரும்புறாங்க. நாங்க இப்ப ஒண்ணும் இல்லைங்க, எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் வந்து ஒரு முன்னாடிய தலைமை நீதிபதியா இருந்தார் சென்னை உயர்நீதிமன்றத்துல. அவருடைய சொந்த வீடு, அவர் இறந்து 10 வருஷம் ஆகுது. அவங்க மக்களும் சரி, இங்க இருக்கிற அந்த PLA 2 இருக்கிற கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் எழுதி கொடுத்து கூட இன்னிய வரைக்கும் அவர் பேரை எடுக்கல. எழுத்த மாதிரி அதே மாதிரி எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுல இருக்கிற ஒருத்தர் வாஞ்சிநாதன் இறந்துட்டாரு. அவர் இறந்து அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அவங்க வந்து 10 வருஷத்துக்கு மேலே இன்னும் பேர் வருது. இது மாதிரி இறந்தவங்க பேர்லாம் எடுக்கவே இல்லை. லெட்டர் நம்ம கொண்டு போய் கொடுத்து BLA 2ங்கிற BLO வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தா கூட எடுக்கிறது இல்லை. இதெல்லாம் வச்சுதான் இது வந்து தகுடுதத்தம் பண்றாங்கிறதுனால தான் மும்முரமா இறங்கிச்சு தேர்தல் ஆணையம். இதை எதிர்த்து முதல்ல பீகார்ல ஆரம்பிச்சாங்க. பீகார்ல ஆட்சி அமைக்கிறதுக்கோசரம் JDUவும் பிஜேபியும் சேர்ந்துக்கிட்டு இதை கையில எடுத்தாங்க. இது மக்கள் விரோதமானது, மக்கள் உரிமையை பறிக்கிறது, இதை வாக்குரிமையை தடுக்கிறது, மக்களை ஏமாத்துறது, அப்படியோ இப்படியோ கொப்பாரி வச்சு எல்லாம் பண்ண கோர்ட்டுக்கு வந்து கொத்து கொத்தா வழக்குகளை போட்டாங்க. உச்சநீதிமன்றம் கிளியர் கட் நேர் அடிச்சு திருத்தி குட்டில் அடிக்கிற மாதிரி இது நடக்க வேண்டியது வரவேற்கத்தக்கது. மக்கள் வரவேற்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க கூட அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸோட முகவர்களோட உங்க முகவர்களும் போறாங்க. அவங்க எந்த தப்பு நடந்தாலும் ஒண்ணு தட்டி கேட்பாங்க. அதனால இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. மழை பெய்யுது, அங்க வந்து இதே கூத்து தான். மழை பெய்யுது, அங்கே நெட் சர்வீஸ்லாம் கிடைக்காது, கிராமத்துக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு பீகார்ல நடந்த போது தென்மேற்கு பருவ காலம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எதையும் ஏற்றுக்கவே இல்லை. அவங்க கொடை எடுத்துட்டு போறாங்க, தங்கி இருந்தாங்க ஒரு இடத்துல தங்கியிருந்து பண்றாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் மடக்கி அதெல்லாம் இதெல்லாம் வெரி வெரி பிலிம்ஸ் நலிந்த குற்றச்சாட்டுகள், பிலிம்ஸ் ரீசன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு ஒரே ஒரு சொன்னாங்க, தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிகளை தொடரலாம், இது புதுசு இல்லை, ஒவ்வொரு தடவையும் அப்பப்ப நடக்கிற சமாச்சாரம் தான் தொடரலாம்ட்டு தொடரலாம் சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, நீங்க வந்து சில 13 ஆவணங்கள் கேட்டிருக்கீங்க, சில பேர் 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு தான் இது ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த 1987க்கு அப்புறம் 2002 இந்த இடைப்பட்ட கட்ட காலத்துல பிறந்தவங்க அவங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்லாம் இல்லைனாக்க, 2002ல அவங்க பேர் இல்லைனாக்க, 2005லயும் பேர் இல்லைனாக்க, இப்ப போகும்போது அவங்க மட்டும் இப்ப நம்மளுடைய பேர் இருக்கு, நம்ம அப்பா அம்மா பேரு இருக்கு, நம்ம பேர் இல்லைன்னா அப்பா அம்மா பேர் 2002ல இருக்காங்கிறத அதெல்லாம் இப்ப எல்லா இடத்துலயும் இப்ப பிரபலமா போட்டுட்டு இருக்காங்க. அந்த வெப்சைட் எலெக்ஷன் தேர்தல் கமிஷன் வெப்சைட்ல போய் தேடி கண்டுபிடிச்சு அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா வரும். அதை தவிர 13 ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஆதாருங்கிறது அடையாள அட்டை, ஆனால் ரேஷன் கார்டெலாம் ஏற்றுக்க முடியாது. இந்த மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் அந்த மாதிரி 13 கொடுத்து அதை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லி நடத்த சொல்லி சொல்லிட்டாங்க, கிளீன் சிட்டு. அப்போ வந்து தேர்தல் ஆணையம் ஒரு 30 லட்சத்துக்கு மேலே அங்கே வந்து 7.2 கோடி வாக்காளர்கள் பீகார்ல. இன்னைக்கு ரெண்டாவது கட்ட தேர்தலும் இப்போ முடிவடை தருணத்தில் இருக்கு. 7.2. அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீர்திருத்தம் வாக்காளர் பட்டியல் பண்ண நிகழ்வுல கிட்டத்தட்ட அவங்களுக்கு 45 லட்சம் பேர் விடுபட்டிருக்காங்க. ஏன்னா எந்த ஆதாரமும் இல்லாம இந்திய குடிமகனாக இருந்தா மட்டும்தான் வாக்களிக்க முடியும். அதாவது இந்திய குடிமகனாக இருக்கணும்னாக்க நான் ஒரு இருக்கிறது ஒண்ணு, ஆனா குடிமகனை வந்து தேர்தல் ஆணையம் முடிவு கட்ட முடியாது. அது முடிவு செய்ய வேண்டியது அதுக்கு வந்து குடியுரிமை சட்டத்தின் கீழே தான் வரும். அது ஒருத்தர் ஒருத்தர் 5 வருஷம் தொடர்ந்து அந்த நாட்டிலேயே இருந்தாதான் அது கிடைக்கும். அதான் சட்டம் 5 கீழே வரும், அதை விட்டுடுவாங்க அதில். இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ல இங்க வந்து 5 மாசம் ஒரு இடத்துல தொடர்ந்து இருக்கணும். இருந்தாதான் அவர் வந்து ரெசிடென்ட், அந்த இடத்துல வாழ்பவர் அப்படிங்கிற ஒரு உரிமை வரும். அப்படி வரச்சேதான் அவங்களுக்கு அளிக்கப்படும் வாக்குரிமை. இதை வச்சுதான் இவங்க வந்து இங்க வாடகை வீட்டுல இருந்து வர்றது டபுள் ஓட்டிங்கு, அப்புறம் இறந்து போறவங்களோட ஓட்டிங்கை போடுறது, நீக்கிறவு செய்யல, புதுசா வந்தவங்களை பேர் சேர்க்கல, ஆனா அவங்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்படுகிறது. இதெல்லாம் களையணும்னு சொல்லி தூய அரசு அந்த வாக்காளர் பட்டியலை உருவாக்கணும், அப்பதான் தூய ஜனநாயக நாடு இருக்குங்கிறத கொடுத்து கொண்டுதான் இறங்கினாங்க. அது இறங்கின போது ஏற்றுக்கொண்டது உச்ச நீதிமன்றம், தடை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மற்ற மாநிலங்களில் நீங்க செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப tamilnadu, மேற்கு வங்காளம் போன்ற இடங்கள்லாம் இப்ப தேர்தலுக்கான நேரம் நெருங்கிடுச்சு, இருக்காங்க. அடுத்த தேர்தலில் தூய தேர்தல் நடக்கணும், தூய வாக்காளர் வந்து முறை நடக்கணும், வாக்காளர் தேர்தல் ஓட்டு போடுற மாதிரி நடக்கணும்னு பண்றாங்க. இதுதான் இன்னைக்கு திருப்பி என்ன பண்றாங்க, இதே இது இன்னைக்கு அது வந்து திமுக தாக்கல் செஞ்சிருந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தபோது தற்பொழுது 24ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவியேற்க இருக்கும் மாண்புமிகு நீதியரசர் சூரியகாந்த் அமர்வு முன்னாடி வந்தது. அவர் வந்து கிளியர் கட்டா சொன்னார், இது ஒன்றும் புதுசு இல்லையே, இந்த தேர்தல் ஆணையம் மறுசீராய்வு செய்யறது புதுசு கிடையாது, எப்போது நடக்கிற ஒன்று தானே சட்டப்படி, இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை கேட்டாங்க. அங்கேயே அவங்க tamilnadu தரப்புல மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜரானார். அதையே அப்ப நறுக்குன்னு திமுக கூட்டின மாதிரி இருந்தது. இப்போக்கி அவருடைய கட்சி அந்த கவுன்சிலான்ற காடுமாங்க வழக்கறிஞர் அந்த பில் சொன்னாங்க, எந்த பேட்டியும் கொடுக்கல. இளங்கோ கொடுத்தாரு கொடுத்தாரு பேட்டி ஒரு வாரத்துக்கு முன்னாடி 4ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியோ இப்படியெல்லாம் குறை சொன்னாரு. இன்னைக்கு வெளியிலேயே வரல, உள்ள இருக்காங்க. இது அடுத்து அங்க மனுவையும் தாக்கல் பண்ணிட்டு மனு நிலுவையில இருக்கு விசாரணைக்கு, இன்னைக்கு போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த விஷயம் இதை வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் கொண்டு போனாரா என்னன்னு தெரியல கவனத்துக்கு, உச்சநீதிமன்ற கவனத்துக்கு. நிலுவையில இருக்கும்போது அந்த சமாதானம் கொடுத்து வெளியில வந்து அந்த பட்டியல் தாக்கல் செய்த மனுதாரரு விவாதம் செஞ்சு போராட்டம் நடத்தினா அந்த அவதூறாகும், உயர் அந்த எந்த நீதிமன்ற அவதூறு வழக்காகும். இப்ப இவங்க இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு திரு TR Balu அவர்கள் அவர்களுடைய தலைமையில தென்மேற்கு மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக இருந்து இன்னைக்கு இதை போட்டோலாம் வருது, உட்காந்து இந்த இதுக்கு எதிர்ப்பா ஒரு கருப்பு போராட்டம் நடத்திருக்காரு, ஆர்ப்பாட்டம். ஆனால் அவர் இன்னைக்கு வர வேண்டியது TR Balu அவர்களுடைய அவதூறு வழக்கு சென்னை சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்துல இன்னைக்கு அவருடைய குறுக்கு விசாரணை தொடர்ச்சிக்காக போட்டிருந்தது 11/11க்கு. அன்னைக்கு இன்னைக்கு இவர் இருக்கார் இல்லையா, பாஜக முன்னாள் மாநில தலைவர், அவருக்கு எதிராக தான் அவர் தாக்கல் செஞ்சாரு. அவரே நேரில் தானே வந்து அவரை குறுக்கு விசாரணை செய்யும் சொன்னார். நான் போன தடவை நான் இருந்தேன், இந்த தடவை நாங்கள் போறதுக்குள்ளேயே அந்த மேட்ரை வந்து வாய்தா ஆயிடுச்சு. எப்படின்னாக்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உள்ள கோர்ட்டுக்குள்ள நேரம் அவர் TR பாலுல அவங்க அவர்தான மனுதாரரு, அவர் எங்கே கேட்டதுக்கு இல்லை அவருக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதா தகவல். உடனே டேட் ஆயிடுச்சு. அப்ப உடம்பு சரியில்லை ஏதோ ஒன்று, ஆனால் இன்னைக்கு கோர்ட்டில் ஆப்சென்ட், ஆஜராகலை. அப்ப கோர்ட்டு வழக்குக்கு தானே வழக்கை தொடர்ந்துட்டு அந்த வழக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இழுத்தடிக்கிற போக்குல இருந்து அவருடைய வழக்கு நீச்சத்துல போகுதுங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா போன குறுக்கு விசாரணையிலேயே அவருக்கு எதிரான பல சாட்டைகள் வீசப்பட்டது. எதுக்குன்னாக்க சேவைன்னு அரசியல்லாம் என்ன சேவைன்னு சொன்னாரு. அரசியல்லாம் சேவை செய்கிறவங்களுக்கு வாக்காளருக்கு எப்படி வாக்களிச்சா என்ன, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? அவங்க என் பேர் விட்டு போச்சுன்னா நான் போய் தேர்தல் ஆணையத்துல போய் சேர்த்துக்க போறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க சேவை தானே செய்ய வந்திருக்கீங்க. அப்படி இருக்கிற சொன்னவர் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் இறங்கினாரு. இறங்கிட்டு இன்னைக்கு போய் என்ன காரணம் சொல்லி சொன்னாரு, கோர்ட் வந்து வராம வேணுன்ட்டே வந்து வாய்தா இருக்கு. அது அடுத்து 24ஆம் தேதி, டிசம்பர் 24ஆம் தேதிக்கு வாய்தா இருக்கு. அன்னைக்கு திரு Annamalai அவர்கள் விடமாட்டாரு, அவரே நேர்ல வந்து குறுக்கு விசாரணை செய்வாருங்கிறது உறுதி. ஒரு சரி என்ன ஒரு மாசம் தள்ளி போகுது அவ்வளவுதானே. ஏன்னா அவருக்கு வழக்கு வந்து நீச்சமா இருக்குன்னு தெரியும். அதனால எவ்வளவு இதெல்லாம் எப்போதும் ஒரு கோர்ட் டாக்டிஸ்மாங்க, ஒரு கோர்ட் கிராஃப்ட், அதாவது எப்படி எல்லாம் தள்ளி போட்டவர்களாக்க தன்னுடைய தோல்வியை வந்து தள்ளி போடலாங்கிற ஒரு எண்ணம். ஆனால் விடமாட்டோம் விடமாட்டோம் என்று எதிர்கட்சியினர் எதிர்த்தரப்பினர் நிச்சயமா நடத்துவாரு. அன்னைக்கு வாய்தா வாங்க முடியாது. வாய்தா வாங்கினா அவருடைய மனு தள்ளுபடியாகும், அதான் சட்டம். அதனால ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கிராஸ் எக்ஸாமினேஷன்ல ட்ரையல் போது அதிகமா வாய்தா கொடுக்க மாட்டாங்க. அதுவும் குற்றவியல் சட்டங்கள்லாம் இப்போ வந்து உச்சநீதிமன்றம் உடனே வந்து எந்த ஒரு எம்பி எம்எல்ஏ வழக்குகள் இருந்தால் உடனே பைசல் செஞ்சு சீக்கிரமா முடிக்க சொல்லி ஆர்டர் வருது. ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லும் பெண்டிங்காக இருக்குச்சு, இது வச்சுக்கிட்டே அவங்க வழக்கை வச்சுக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டே என்ன பண்றாங்க, தொடர்ந்து போறாங்க. அடுத்த எலெக்ஷனுக்கு ரெடி ஆகிறாங்க. கன்விக்ஷன் அதாவது அவங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளி என்ற தண்டனை பெறாம தள்ளி போட்டு அடுத்த எலெக்ஷன்ல நின்றுக்கிட்டே இருக்காங்க. இதை தவிர்க்கணும் தான் உச்ச நீதிமன்றம் கெடுபிடியாக கட்டாயமாக இதை விரைவில் எல்லாத்தையும் முடிச்சு அந்த வழக்கெல்லாம் முடிக்கணும்னு சொன்னதுனால இவர் தப்பிக்க முடியாது. அதனால இவருடைய வழக்கு 24ஆம் தேதி விசாரிக்கப்படும். வழக்கு முக்கியம். வழக்கையே வந்து இதே உயர் நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றத்தை வழக்கை தாக்கல் பண்ணிட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது இறையாண்மையில பதவி ஏற்றவர், இறையாண்மை அமைப்பை வந்து எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க. உச்ச நீதிமன்றமும் சொல்லிடுச்சு, தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் சொல்லி தன்னுடைய இதை வந்து நடத்தலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் அதை எதிர்த்து வழக்கு செஞ்ச பதிவு செஞ்சது தவறு, அடுத்தது அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணது தவறு, இத்தனையும் மேல மேல தப்பு பண்ணிக்கிட்டு போயிருக்காங்க. இது நிச்சயமா அவங்களுக்கு இந்த வழக்கு இல்லாதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி பிரயோஜனம் இல்லை. இப்ப தேர்தல் முடிஞ்சு போச்சு. ஒண்ணுல பீகார்ல பண்ணாங்க, பண்ண போது யாருமே ஒரு வழக்கு கூட போடலைங்க. என் பேரை விட்டு தப்பா பண்ணிட்டாங்க, என் பேரை சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பீகார்ல வாழற பொதுமக்கள் ஒருத்தர் கூட வழக்கு தாக்கல் செய்யல. அப்படி என்ன தேர்தல் ஆணையம் அப்படி இருந்தானாக்கா எதிர்கட்சிகள் விட்டுருப்பாங்களா? காங்கிரஸ் விட்டுருக்குமா? இல்ல இவர் என்ன லாலு பிரசாத் சேர்ந்த கட்சியை சேர்ந்தவங்கள விட்டுருப்பாங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்காவா ஒரு தவறு இல்லாம தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமை முடிச்சிருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து முன்ன பண்ணும்போது சொன்னதுதான் வாஸ்தவம் தான் நீங்க சொன்னது, நடத்திட்டாங்க. ஆனா அப்போ வருஷ கணக்கில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரே மாசத்துல பண்ணணும் முடிக்க பாக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சது தமிழக அரசு. அதற்கு வந்து சொன்னாரு, அவங்க செய்யறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆனால் அந்த ஒரு மாத காலங்களில் 77,000 பணியாளர்களை இன்னைக்கு இறக்கியிருக்காங்க இது செய்யறதுக்கு. ஒன்றும் இல்லை, என்னுடைய ஓன் பூத் எடுத்துப்போம், வளச்சேரியில இருக்கு இப்போ 177வது பூத்து. அந்த பூத்துல இருக்கிற வாக்காளர்கள் 1200 பேர். 1200 பேருக்கு நீங்க என்ன பண்ணணும்? இன்னைக்கு வந்து 30 நாள், 30 நாள் ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஒருத்தர் 40 பேர் பார்க்க முடியாதா? ஒரு பிளாட்லேயே ஒரு 40 பேர் பார்த்து ஃபார்ம் கொடுத்து திருப்பி எழுதி வாங்கிட்டு போக முடியாதா? ஏன் முடியாது? அதனால இவங்க சொல்ற கட்டுக்கதையெல்லாம் இன்னைக்கு பொய்த்து போச்சு. அதனால they are locked. ஒரு இடியாப்ப சிக்கல்ல திமுக மாத்திருக்கு. செம்ம குட்டு, நல்ல செருப்படி கொடுக்குற மாதிரி, மண்டையில குட்டுற மாதிரி. சாரி, ஏன் அந்த வார்த்தை யூஸ் பண்ணா அந்த அளவுக்கு மக்களை வெறுப்பேற்றுறாங்க. மக்கள் விரும்புறாங்க. ஏங்க எனக்கு நல்லதா போச்சு, நான் ஒரு இங்கேருந்து தாசில்தார் ஆபீஸோ தேர்தல் அதிகாரியை தேடி என் பேரை சேரு அப்படி கெஞ்சி கூத்தாடுறது வீடு தேடி வராங்க. வீடு உங்களிடம் ஸ்டாலின் வீடு தேடி திட்டங்களை போனாங்க. வீடு தேடி தேர்தல் ஆணையம் உங்க திட்டத்தை செய்யுது. இதுல என்ன தவறு? அததான் உச்ச நீதிமன்றம் திருப்பி திருப்பி சொல்லுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது நடைமுறையில் நடக்கக்கூடிய சட்டத்துல கொடுத்திருக்கிற அங்கீகாரத்தை பயன்படுத்தி செய்யறாங்க, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு குறை இருக்குன்னாக்க ஏதாவது வேற ஏதாவது அந்த நடைமுறைகள்ல ஏதாவது சிக்கல் இருந்தால் அதை தீர்க்க சொல்லி புத்திமதி சொல்றோம் நாங்க. யாருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க சொல்லியிருக்குது உச்ச நீதிமன்றம். இதெல்லாம் பத்தி எங்கேயாவது விவாதம் வந்ததா? எங்கேயாவது தமிழ் சேனல்கள் பேசிட்டா? பேசல. எப்பொழுதுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக வர விளைவுகளை குறித்து அமுக்கமாக வாசிப்பது, அடக்கி வாசிப்பது செய்யும் தமிழ் ஊடகங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இது நீங்க ஜனநாயகத்தின் 4வது தூணாக விளங்கணுமே தவிர மறைச்சு பண்ணீங்கன்னா, இப்பெல்லாம் வந்து சோசியல் மீடியா லிவ் லாங்கிற ஒரு யூடியூப் இருக்கு. அந்த யூடியூப்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு எது மேட்ரு, எந்த HighCourt எல்லாமே வருது. அப்டேட்டா லைவ்ல பார்த்துடலாம். இவங்க சொல்லலாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா? இல்லை எங்களை போல வக்கீல்களை எடுத்து சொல்ல மாட்டாங்களா? இதனால ஒரு அபத்தமானது. இன்னைக்கு திமுகவினுடைய முகம் கிழிந்து போய்விட்டது உச்ச நீதிமன்றத்துலங்கிறது உறுதி. ஏன்னா நான் ஒரு பொதுமக்கள், எனக்கு சேவை கிடைக்கிறது ஏன் தடுக்கிறாங்க? அதுதான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். பொதுமக்களுக்கு கிடைக்கிற சேவையை நீங்க தடுக்கிறதுக்கு நீங்க யாரு? அதனால இப்ப நாங்க சொல்றது, அடுத்த வாய்தா நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, இது பதிலளிக்க சொல்லி 25ஆம் தேதி நம்ம கேட்டிருக்காங்க. அதுக்குள்ள ஏதோ நவம்பர் 24 வருது, அதுக்குள்ள 25 கொடுத்ததுக்கு அது கூட காரணம் சொன்னாங்க. அதாவது தமிழக அரசுல ஏதோ ஒரு பண்டிகை இண்டிகை, நாங்கள் அன்னைக்கு லீவாக இருக்கும் வர முடியாதுன்னு. சரி 24 கொடுத்துருக்காங்க, நவம்பர் 24 அடுத்த வாய்தா. இதுல வந்து இதுல அதிமுக தண்ணியும் உள்ளே சேர்த்துக்கணும்னு சொல்லி அந்த வழக்குல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் நீங்க தனியா போடுங்க, இது உள்ள வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல இந்த வழக்கு எடுத்தாங்க. காலையில தேர்தல் ஆணையம் எல்லா வழக்குகளையும் சீக்கிரம் நீங்க கேட்கணும்னு சொன்னாங்க. புதுசா அந்த வழக்குகளையும் கோப்பில் எடுத்துட்டு மொத்தமா விசாரிக்கணும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. அதே மாதிரி அதிமுகவுக்கும் தன்னுடைய வழக்கை வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து இப்ப தனியா போட சொல்லியிருக்காங்க. இதை வந்து இவங்க அப்ப வந்து நீங்க வேற போட்டிருக்கீங்களா? உச்சநீதிமன்றத்துல நீதி அரசர்கள் அதிமுக வழக்கறிஞர்களை கேட்டபோது நாங்க சப்போர்ட் பண்ணி போட்டிருக்கோம் போட்டாங்க. அதை ஆதரிச்சு தான் போட்டிருக்கோம், அதுல இதோட நிலைப்பாடு ஸ்டே கொடுக்கக்கூடாது, தடை ஆணை கொடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் போட்டிருக்கோம். அப்படியா, நீங்க ஃப்ரெஷ்ஷா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதை மாத்தி இன்னைக்கு திமுக என்ன சொல்லுது, சட்டத்துறை அமைச்சர் நினைக்கிறேன், அவர் என்ன சொல்றாரு, தேர்தல் ஆணையத்துக்கு SIR சாருக்கு எதிராக முதல்ல வழக்கு தாக்கல் செய்த ஒரே கட்சி எதுனா அதிமுக அப்படின்னு சொல்லி மாத்தி போடுறாங்க. இது என்ன எவ்வளவு பித்தலாட்டம் பாருங்க. இதெல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கு காதுகளுக்கு போய் சேரும். சேர்றச்ச வன்மையாக கண்டிப்பதோட வேற ஏதாவது ஒரு தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்து. நிச்சயமா நடக்கும், அடுத்த வாய்தால பாப்போம். இதான் இன்னைக்கு நடந்தது. TR Balu connect பண்ணி அப்புறம் அங்க போராட்டம் நடத்துறாரு, சொந்த கேஸுக்கு வரல. இதுதான் நிலவரம் இங்க.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.